அப்போ பலாக்கொட்டைக்கு என்ன பேர் சொல்லுவாங்க உங்கள் ஊரில்? கொஞ்சம் சொல்லுங்க. ஒரு மொபைல் ஐம்பது ஐடி வைத்திருந்தாலும் ஒரு லைக் மட்டும்தான் வரும் அக்கா. அப்படியா? என்ன பழனி தம்பி இப்படி சொல்லிவிட்ட? அப்படியா சொல்கிறேன்? இல்லை பழனி தம்பி, இதோ சிவாப்பா கூட இருக்கார்ல, அவரு கூட வளையல் கொலுசுன்னு ஒரு ஐடியில் வருவார். ரெண்டு லைக் வருமே எனக்கு. நான் கூட பார்த்துருக்கேனே கவுண்டிங்கில். ஐம்பது ஐடி வச்சிருந்தாலும் ஒரு லைக் மட்டும்தான் வரும் அக்கானா. நான் கண் கூட பார்த்தனே பழனி தம்பி, ரெண்டு லைக் வந்துச்சு பழனி தம்பி. நீ என்ன இப்படி சொல்கிற? சரி, மலாட்டைக்கு பலாக்கொட்டைன்னு சொல்கிறாங்க, அப்புறம் பலாக்கொட்டைக்கு என்னன்னு சொல்லுவாங்க பழனி தம்பி? சொல்லு கேட்போம். மகளே, நான் மாற்றி விட்டு வந்து விட்டேன். என்ன ப்ராப்ளம் அப்பா சிவாப்பா? என்ன ஆச்சு அந்த கூகுள் மெசேஜில்? அதாவது கூகுள் வாய்ஸ் மெசேஜில் என்ன ஆச்சு? என்ன ப்ராப்ளம் அது சொல்லுங்க சிவாப்பா. யார் மாற்றி விட்டாங்க? பழனி அவர்களே இனிய மதிய வணக்கம் சொல்றாரு சிவாப்பா. சிவாப்பா, என்ன ப்ராப்ளம் அது? யார் மாற்றி கொடுத்தாங்க? ஏதாவது கைப்பட்டு ஏதாவது ஆயிடுச்சிங்களா? நாகராஜண்ணா, நீங்கள் திண்டிவனமேவா இல்லை திண்டிவனம் பக்கத்தில் அதாவது ஏதாவது கிராமங்களா இல்லை திண்டிவனமே தானா சொல்லுங்கள். ஏன்னா நான் திண்டிவனம் காலேஜில் தான் படித்தேன் நாகராஜண்ணா, அதான் கேட்குறேன். சொல்லுங்க நாகராஜண்ணா. ஆர்ட்ஸ் காலேஜில் தான் நான் படித்தது, அதான் கேட்குறேன். நீங்கள் திண்டிவனமேவா இல்லை திண்டிவனம் பக்கத்தில் ஏதாவது கிராமமா சொல்லுங்கள் நாகராஜண்ணா. அப்படி என்றால் நானே ஐம்பது நூறு ஐடி ஓப்பன் பண்ணி உனக்கு நூறு லைக் ஐம்பது லைக் நானே போடுவேன் அக்கா. பழனி தம்பி, பழனி தம்பி, எப்படிதான் இப்படி கவுண்டர் கொடுத்துட்டே இருக்கியோ தெரியலையே. இதெல்லாம் பேசி பேசி அப்படியே பழக்கம் வந்துருச்சு இல்ல? எப்படிதான் இப்படி கவுண்டர்லாம் கொடுக்குறியோ எனக்கே தெரியல. சூப்பர் சூப்பர் பழனி தம்பி. அப்படி என்றால் நானே ஐம்பது நூறு ஐடி ஓப்பன் பண்ணி உனக்கு நூறு லைக் ஐம்பது லைக் நானே போடுவேன் அக்கா. நான் அப்படியே பதிலுக்கு பதில் கவுண்டர் கொடுக்குற பத்தியா? சூப்பர் சூப்பர். அதெல்லாம் அப்படியே பேசி பேசி வந்துருச்சு இல்ல? வணக்கம் கமலம் தமிழ் டிவி ஐயா அவர்கள் அப்படின்றாங்க. சிவா என்னாச்சு ஃபோனில் என்ன ப்ராப்ளம்? திண்டிவனம் தான். ஓ அப்படிங்களா நாகராஜண்ணா? நாங்களும் திண்டிவனம் ஆர்ட்ஸ் காலேஜில் தான் படித்தேன் நாகராஜண்ணா. படித்தேன் படித்தேன் அதானா. சரி சரி, ஓகே ஓகே நாகராஜண்ணா, ஓகே. பலாக்கொட்டை பேரு புழுதிக்கொட்டை என்று சொல்லுவார்கள் எங்க ஊர் அக்கா. ஓ அப்ப நிஜமாதான் நீ சொல்றியா பழனி தம்பி? நாங்க ஏதோ பேசுனதுக்கு நீயும் ஏதோ பதில் கவுண்டர் கொடுக்குறேன்ல நினைச்சேன். ஓஹோ, மலாட்டைக்கு பலா பலாக்கொட்டைன்னு சொல்லுவாங்களா பழனி தம்பி? என்னை வச்சு ஏதாவது காமெடி கிமெடி பண்றியோ? மலாட்டை பலாக்கொட்டை எப்படி பழனி தம்பி என்னை வச்சு நீ காமெடி பண்றியா?
சரி, பலாக்கொட்டைக்கு புழுதி கொட்டை. பழனி தம்பி, என்ன கிண்டல் பண்றியா, காமெடி பண்றியா, இல்ல உண்மையதான் சொல்றியா? போட்டு விட்டேன். சரி சிவாப்பா, என்ன ஆச்சு, என்ன ப்ராப்ளம் ஆச்சு ஃபோனுக்கு சொல்லுங்க. சந்தியா வந்துச்சுங்களா? சந்தியா கிட்ட பேசுனீங்களா நீங்க? தம்பிக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க சிவாப்பா. தம்பிக்கு பரவாயில்லையாமா? எழுபத்தஞ்சு வருஷமா சிஸ்டர்? எழுபத்தஞ்சாவது வருஷமா சிஸ்டர்? நாகராஜண்ணா, எழுபத்தஞ்சாவது வருஷமா? அச்சோச்சோ. நீங்க இருக்கீங்க பாருங்க, ஒரு அளவு இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அதை தானே கேக்குறீங்க நீங்க? ஏன் இவ்வளோ சீக்கிரமா கேக்குறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல படிச்சீங்களான்னு கேட்க வேண்டியது தானே நாகராஜண்ணா. நீங்களும் கவுண்டர் சரியான கவுண்டரா கொடுக்குறீங்களே. என்ன சொன்னாலும் நம்புற பத்தியா? அதுதான் நினைச்சேன், அதுதான் நினைச்சேன் பழனி தம்பி, நான் நினைச்சேன் அதுதான். ஒரு நிமிஷம் நம்பிட்டேன் தெரியுமா? அப்புறம் அதான் படிப்போம்ல, படிக்கிறப்ப நம்பிட்டேன், ஓஹோ அதான் போல இருக்குன்ட்டு. அப்புறமேட்டா படிச்சு பார்த்தா இருந்தது பலாக்கொட்டை பேர் புழுதி கொட்டை, இது எப்படி சிங்காக மாட்டேந்தே. எப்படிதான் இப்படி பேசுறியோ தெரியல பழனி தம்பி. என்ன சொன்னாலும் நம்புற பத்தியா?